இலங்கையில முதல் முறையாக தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டியை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு நம்மளுடைய கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள். இப்ப அவர்கிட்ட கேட்கலாம், இந்த ஜல்லிக்கட்டு போட்டி ஏற்பாடு பண்ண என்ன காரணம்?
பொதுவாக ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழோட கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை தமிழருங்கிற முறையில் அதை பாதுகாக்கணும். பொங்கலோட ஒரு பகுதி தான் அது. இந்தியாவை தாண்டி தான் முதல் தடவை வெளிநாட்டில் உலக ரீதியில் நடக்கிறது. அதுக்கு வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டில் அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாக்கணுங்கிறதுல அது இதாக இருக்கிறாரு. இது கிழக்கு மாநிலத்தில் தனி தமிழர்கள் அதிகம் வாழ்கிறாங்க. இந்த பகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர், இந்த ஏரியாவில் இருக்க அமைச்சர்கள் எல்லாம் உதவியோடு அரசு உத்தியோகஸ்தர்களோடு இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தோட தலைவர் ஒண்டிராஜன் அவர்கள், ஜல்லிக்கட்டு ராஜா சூரியூர் ராஜா இவங்க எல்லாம் கலந்து இந்தியாவோட டெக்னிக்கல் சப்போர்ட்டோட இது இன்னைக்கு ஜல்லிக்கட்டு வந்து இன்னைக்கு சிறப்பாக நடந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட காளைகள், அதுக்கு மேலே நாங்கள் இன்னைக்கு எடுக்கலை, முடிக்கணும்னால 300க்கும் மேற்பட்ட காளைகளை அவுத்து ஜல்லிக்கட்டை சிறப்பாக இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்கோம்.
சரி, இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நீங்க இலங்கையில நடத்துறதுக்கு என்ன மாதிரியான சவால்கள்லாம் சந்திச்சீங்க?
இல்லை, இது முதல் தடவை நடத்தினா பெரிய சவால்கள் இருந்துச்சு. பட் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தோட இணைஞ்சு நடத்துறதுனால அந்த சவால்கள் எல்லாம் முறியடிக்கிறது கூடிய லேசாக இருந்துச்சு.
இங்கே ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டி நடந்ததில்லை. இங்கே காளைகளுக்கும் காளையர்களுக்கும் என்ன மாதிரியான பயிற்சிகளுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க?
அது எல்லாமே ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தோட தலைவர் ஒண்டிராஜனை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல இங்க இருக்க காளையர்களோட காளை வீரர்களோட கலந்துரையாடி தொடர்ந்து ஜூம்லையும் பல விதியில் அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தார்.
இது தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு நடத்த திட்டம் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா இது ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த வருஷம் 500 மாடோட செய்வோம்.
நன்றி. புதிய தலைமுறை செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் ஜெய்சங்கர். இலங்கையில முதல் முறையாக இங்க ஜல்லிக்கட்டு போட்டி நடந்திருக்கு. இப்ப நீங்க அதுல சிறப்பு விருந்தினராக கலந்துட்டு இருந்திருக்கீங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
இல்லை, இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு தான். ஏன்னா எந்த ஒரு ஜல்லி போராட்டத்துக்காக மக்கள் போராட்டம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து வெடிச்சதோ, இன்னைக்கு அந்த அந்த பாரம்பரியமான ஒரு விளையாட்டு, ஒரு வீர விளையாட்டு, நம்மளோட கலாச்சாரம் இன்னைக்கு அதே காளமாடு மாதிரி பாஞ்சு இன்னைக்கு இலங்கையில் வந்து முதல் முறையாக, இலங்கை வரலாற்று முதல் முறையாக ஒரு நடக்குது. ஸோ அது மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு. இதில் நான் ஒரு முக்கிய பங்கு வச்சது வந்து எனக்கு ரொம்ப பெருமை, தமிழகத்துக்கும் பெருமை.
இது தமிழ்நாட்டை போல இங்க காளைகள் சீறி பாயறதும் அடக்கிறதும் ரொம்ப சிறப்பா இருந்தது. எப்படி நீங்க உங்களுடைய அதில் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு ஜல்லிக்கட்டு இலங்கையில் சொன்னதுக்கப்புறம் எனக்கு இங்கே ஜல்லிக்கட்டு கால் இருக்கிறதே எனக்கு அப்போ தான் தெரியும். நம்மளுக்கு என்னென்னா பாரம்பரியமிக்க விளையாட்டு ஜல்லிக்கட்டு வந்து தமிழகத்தில் தான் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. ஆனால் அங்கே காலையில் இங்கே இருக்கிறது அங்கே இதை நான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி சரி, யார் இப்போ வீரர்கள் அதுக்கான ட்ரெயின் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனசில் இருந்தது. இன்னைக்கு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது எவ்வளோ வீரமிக்க காளைகள் இருக்குது. வீரர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு பங்காற்றுறாங்க. என்னதான் வந்து ஒரு ஒரு கம்மியான பேர் இருந்தாலும் வீரர்கள் வந்து அந்த அந்த 20-25 பேர் வந்து ரொம்ப மிகச்சிறந்த வீரர்களாக வந்துட்டாங்க. அதுக்கு எந்த விதத்துக்கும் தமிழக வீரர்களுக்கு வந்து மிகையில்லாமல் வந்து இன்னைக்கு வந்து விளையாண்டாங்க. கண்டிப்பாக.
Thank you. இலங்கையில இன்றைக்கு நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில தமிழ் வர்ணனை அவ்வளவு அருமையா இருந்தது. அந்த வர்ணனையை செஞ்ச புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த செங்குட்டுவன் இப்ப நம்மோட இருக்காரு. அவர்கிட்ட கேட்கலாம். நீங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை போட்டிகளில் வர்ணனை பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
500க்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு, 15 மாவட்டம், தமிழ்நாடு முழுக்க அதிகம் அனுபவம் ஜல்லிக்கட்டு. அதிக ஜல்லிக்கட்டுல நான் தான் பேசியிருக்கேன். என் பேர் செங்குட்டுவன். என்னுடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா மாடுபிடி வீரரை பாராட்டுறது, மாடை பாராட்டுறது எல்லாமே எனக்கு அனுபவம். கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷம் அனுபவம் இருக்குது சார்.
சரி, இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற ஜல்லிக்கட்டுக்கும் இங்கே இலங்கையில் நடந்த ஜல்லிக்கட்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அது நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? இல்லை எப்படி நடத்துனாங்க?
அதை விட சூப்பராக இருந்துச்சு. அரசு அலுவலர்கள், காவல்துறை, அனிமல் ஹஸ்பண்டரி இந்த தொந்தரவு எதுவுமே இல்லாமல் தமிழக பாரம்பரிய முறைப்படி அருமையாக அழகாக நடந்துச்சு. அதுக்கு எதுக்கும் கொஞ்சம் கூட எனக்கு வித்தியாசம் தெரியல. ரசிகர்கள் கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. அங்கே விட இங்கே பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு ரசிகர்கள் கூட்டம்.
இது தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு நம்ம தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அங்கே மக்கள்கிட்ட கிடைக்கிற வரவேற்பு இப்போ இன்னைக்கு இலங்கையில முதல் முறையாக, அதாவது ஒரு பாரம்பரியம் கடல் கடந்து இப்போ முதல் முறையாக இலங்கைக்கு வந்திருக்கு. இங்கே மக்கள்கிட்ட கிடைக்கிற வரவேற்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம அதிகமாக ஜல்லிக்கட்டை பார்த்ததுனால ஆரவாரம் கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் இதை சரியாயிரும். இங்கே அப்படி கிடையாது. இன்னொரு 10 நாள், 20 நாள், ஒரு மாதம் கூட இதை பற்றி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஆரவாரம், பயங்கரமான ஆரவாரம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு எப்படி ஆரவாரம் திடீர்னு கூட்டம் வந்துச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். நல்லா நீட்டாக சொல்றதை கேட்டு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அருமையாக நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சரி, இந்த வர்ணனை இங்கே இவ்வளோ நேரம் நீங்கள் தொடர்ந்து பேசுறீங்க, இதுக்கு ஏதாவது உங்களுக்கு பயிற்சியா இல்லை இதுக்கு முன்னாடி பல போட்டிகளை வர்ணனை பண்ணதுடைய அனுபவமா?
பல போட்டிகளை வர்ணனை பண்ணோட அனுபவம். சுடுதண்ணி மட்டும் தான் குடிப்பேன், வேறு எதுவும் குடிக்க மாட்டேன். அது கடவுள் கொடுத்த ஒரு வரம். இங்கே கூட நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம் தான் பேசியிருக்கேன். மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருச்சி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம், 10 மணி நேரம், 11 மணி நேரம்லாம் பேசியிருக்கேன் நான்.
இது அடுத்த வருஷம் இந்த போட்டி நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தால் வருவீங்களா எப்படி?
கண்டிப்பாக எனக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை நடக்கிற தச்சங்குடி ஜல்லிக்கட்டில் எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இதுவும் அதுவும் ஒரே தேதியில் வந்ததால் நாங்கள் ஒரு ஆள் என்னோட அசிஸ்டன்ட் அங்கே அனுப்பிச்சிட்டு நான் அங்கே வந்தேன்.